அண்ணா, பிசிறு ஆடியோ உண்மைதானா? சீமானே கொடுத்த விளக்கம் இது குறித்து தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் காண இருக்கோம். ஒரு வழியாக இந்த செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக காளியம்மாள் அவர்கள் நேரடியாக அண்ணன் சீமான் அவர்களிடம் பேசியதும், அது மட்டுமன்றி சீமானண்ணன் அதற்கு கொடுத்த பதிலும் என்ன அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக பேசி முடிச்சாச்சு. இருந்தாலும் கூட நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணோமே, கட்சியை விட்டு காளியம்மாள் வெளியே வந்துடணும், நாம் தமிழர் கட்சியில் ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்படுத்திடணும் அப்படின்னு நினச்ச அத்தனை திராவிட ஐநாக்களுக்கும் எந்த ஒரு விஷயமும் கிடைக்காம போனது மிகவும் வருத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல பதிவு செய்திருவோம். இந்த ஆடியோ வெளியானது உண்மைதானா அப்படின்ன உடனே முதல் எடுத்தவுடன் மற்றவர்களோடு அதிகம் பேசாமல் காளியம்மாள் அவர்கள் வந்து நேரடியாக கேட்பது தான் எப்போவும் சரியானது. அதுவும் அவங்க அந்த சுற்று வட்டாரத்தில் இல்லைன்னா பரவாயில்ல, அவங்க அண்ணன் அவர்கள் நேரடியாக பேசுகிற அளவுக்கு தான் இருக்கவங்க. அப்படி இருக்கும்போது நேரடியாக கேட்பதே சரிதான் சொல்லிட்டு உடனே எக்ஸ் வலைதளத்தில் இதை பதிவு செய்ததை அவங்க தெரிஞ்ச உடனே என்ன பண்ணியிருக்காங்க, நேரடியாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு அனுப்பியிருக்காங்க. அப்போ அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்தீஸ்கரில் சினிமா ஷூட்டில் இருந்திருக்காங்க போல். அதனால் அவர் உடனடியாக அவங்கள பார்த்து பேச முடியாத ஒரு சூழல் இருந்தது. நீ மனசை போட்டு எதுவும் குழப்பிக்காதம்மா, நான் நேரில் வந்து பேசுகிறேன் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் அது மட்டும் இல்லாமல் அந்த விஷயம் அப்படிங்கிறது வந்து பேசியது உண்மைதானா பொய் தானா அப்படின்றதுல மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அண்ணன் அவர்கள் வந்து ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக ஏதோ ஒரு இடத்துல பேசும்போது ஒரு வார்த்தை விட்டுற ஒரு விஷயம்தான் அது. அதுவும் 2-3 வருடங்கள் முன்னாடி எப்போவோ நடந்த ஏதோ ஒரு விஷயத்துக்கு சொல்லும்போது அவர் பேசியிருந்தது. அதை பதிவு செய்து இப்படி ஒரு விஷயத்தை பண்ணி ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணலாம்னு நினைக்கிறது எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான சிந்தனை அப்படிங்கிறத மக்கள் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இதில் மிகவும் பெருந்தன்மையாக அக்கா காளியம்மாள் அவர்கள் அண்ணனுடைய பதில் என்னன்னு காத்திருந்து அது வந்த பிறகு அவங்களுக்கே பதிலே சொல்லிடுறாங்க. ஏன்னா கட்சியில் பல இடங்கள் என்னை பாராட்டி பேசியிருக்காரு. அவருடைய குலதெய்வங்கிற அளவுக்கு நம்ம நாம் தமிழர் கட்சியின் குலதெய்வம்ன்ற அளவுக்கு என்ன சொல்லிட்டு யாருன்னா இப்படி நினைப்பாங்களா, அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்கிறத அவங்களும் ஆணித்தரமாக நம்பினாங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சியுடைய பல பதவிகளுக்கு ஆசைப்பட்டு நான் இந்த கட்சியில் சேரவில்லை, அது என்னுடைய நோக்கமும் இல்லை. எனக்கு வந்து பெருமையாக நீங்கள் பதாகை வைத்தால் கூட எனக்கு பிடிக்காதுங்கிற அளவிற்கு ஒரு தெளிவான அரசியல்வாதியாக மாறியிருக்காங்க காளியம்மாள் அவர்கள். முழுக்க முழுக்க மீனவ நலனுக்காகத்தான் இதில் நம்ம களத்தில் இறங்கணும். அதை மட்டுமே நம்ம எப்போவுமே வந்து குறிக்கோளாக இருக்கணும். அது நடந்ததா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் பார்க்கணுங்கிறதுல தெள்ள தெளிவாக அவர்களது வேலைகளை பார்த்துருக்காங்க. இது குறித்தும் பல விஷயங்களை அவங்க பேசியிருந்தாங்க. ஆனால் இந்த பிசிறு ஆடியோக்க அப்படிங்கிற அத்தனை விஷயத்துக்கும் முற்றுப்புள்ளியாக அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. இனி இதற்கு மேல் விளக்கம் கேட்பதோ மற்றதோ தேவையில்லை. ஆனால் இன்னும் ஏதாவது ஒன்றை கிளப்பி விட்டு எப்படியாவது நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய தளபதிகளை தூக்கணுங்கிறது தான் இந்த திராவிட ஐநாக்களுடைய வேலையாக இருந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் யாரும் மறந்துவிடக்கூடாது. நாம் தமிழர் கட்சி உறவுகள் கொஞ்சம் கவனமாக செயல்படணும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம்.